வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
குற்றவாளி திமுகவை சேர்ந்தவன் என்றால் அவனை காப்பாற்றுவதற்காக பாதிக்கப்பட்ட பெண்கள் மீதே பழி சுமத்திவிட்டு வீண் விளம்பரத்துக்காக அப்பா அண்ணன் என்று நாடகம் ஆடுவதால் யாருக்கு என்ன பலன் என்பதை முதலமைச்சர் ஸ்டாலின் கூறுவாரா என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் 17 வயது சிறுமி 7 மாணவர்களால் கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டுள்ள செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ள அண்ணாமலை, பெருகி இருக்கும் போதைப் பொருட்கள் புழக்கத்தால் இளைஞர்கள் விலங்கு மனப்பான்மைக்கு சென்று கொண்டிருக்கின்றனர் என்பதைத்தான் சிறுமிகள் மீதான இதுபோன்ற கூட்டு பாலியல் வன்முறைகள் காட்டுவதாக தெரிவித்துள்ளார். ஒரு நிர்பயாவுக்காக நாடே அதிர்ந்தது. ஆனால் தமிழகத்தில் தினம் தினம் சிறுமிகள், மாணவிகள், பெண் காவலர்கள், பெண் அரசு அதிகாரிகள் என பெண்களுக்கு முற்றிலும் பாதுகாப்பு இல்லை என அண்ணாமலை தனது அறிக்கையில் திமுக அரசை குற்றம் சாட்டியுள்ளார். அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளாரே என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, அப்பா என்றால் இப்படி பண்ணிட்டீங்களே அப்பா என்று சொல்லியிருப்பார்கள். அவரையும் அவரது கட்சிக்காரர்களையும் தவிர வேறு யாராவது ஒருவரை நல்லாட்சி நடக்கிறது என்று சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். பள்ளிக்கரணை ஏரியை ஆக்கிரமித்து அரசு குப்பை மேடாக்கியுள்ளது. அரசு ஆக்கிரமித்தால் சட்டம், அப்பாவி மக்கள் ஆக்கிரமித்தால் குற்றம். அப்பா என்று சொல்லை தனக்கு குறியீடாக்க வேண்டும் என நினைக்கிறார். அப்பா என்று சொல்லுக்கு மாண்பு உண்டு, பெரிய புனிதம் உண்டு. எல்லா பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைக்க வேண்டும், நன்றாக குடிக்க வைக்க கூடாது என்று சீமான் பதிலளித்துள்ளார். மத்திய அரசின் திட்டங்களுக்கான பங்கு தொகையை குறிப்பிட்ட காலத்திற்குள் விடுவிக்க வேண்டும் என்று மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். கோவை அருகே 17 வயது சிறுமி 7 பேரால் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ள தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி, பெண்கள் பாதுகாப்பை முற்றிலுமாக துறந்துவிட்டு விளம்பர மோகத்தில் திமுக அரசு இருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் சிறுமி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். வேலூரில் பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய சிறுவனுக்கு 20 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. மும்மொழி வேண்டுமா என்பது குறித்து தமிழகத்தில் மார்ச் 1ஆம் தேதி முதல் 90 நாட்கள் பாஜக கையெழுத்து இயக்கம் நடத்தப் போவதாக அக்கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார்.
பெண்கள் பாதுகாப்பு, அவர்களுக்கான சுயவேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் 2 கோடி ரூபாயில் பிங்க் ஆட்டோ திட்டம் செயல்படுத்தப்படும் என்று சட்டசபையில் அமைச்சர் கீதா ஜீவன் அறிவித்த திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் மோட்டார் வாகன சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி ஆட்டோ முழுவதும் பிங்க் வண்ணத்தில் இருக்க வேண்டும், GPS கருவி மற்றும் VLTD device என்ற வாகன கண்காணிப்பு சாதனம் இருக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் பாதுகாப்புக்கான இந்த பிங்க் ஆட்டோ திட்டம் குறித்து பொதுமக்கள் 15 நாட்களில் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தலைமை தேர்தல் கமிஷனர் நியமனம் தொடர்பாக நள்ளிரவில் முடிவெடுத்தது அநாகரிகமானது என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் குற்றம் சாட்டியுள்ளார். பிரதமர் மோடி எலான் மஸ்க் சந்திப்பை தொடர்ந்து டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் சில பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் சமுதாய நடைமுறைகளுக்கு எதிராக தாங்கள் விரும்பியதையெல்லாம் பேசுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என சமூக வலைதள பிரபலம் ரன்வீர் அல்லாபாடியா வழக்கில் சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. தேவைப்பட்டால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பேச்சு நடத்துவார் என்று ரஷ்ய அதிபர் மாளிகை அறிவித்துள்ளது. தண்டனைக்கு பயப்படுவதால் மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டங்களை மீறாமல் இருக்க முயற்சிக்கிறோம். தர்மம் என்ற சட்டத்தை மீறுவதும் விளைவுகளை ஏற்படுத்தும் என்று சென்னைக்கு விஜயம் செய்துள்ள மாதா அமிர்தானந்தமயி தனது அருளுரையின் போது தெரிவித்துள்ளார். விருகம்பாக்கத்தில் 1990ஆம் ஆண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பிரம்மஸ்தான ஆலயத்தின் 35வது மகோத்சவத்தில் பங்கேற்ற அவர் தனது பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.